சத்தான ஆரோக்கியமான ராகி லட்டு எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா சத்துக்களும் கிடைச்ச மாதிரி இருக்கும் குழந்தைங்களுக்கு. எப்படி செய்கிறது இந்த ராகி லட்டு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் பிசைஞ்சக்கூடாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ தோசை தவாவில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து அடை மாதிரி தட்டிக்கலாம். இது போல் நல்லா தட்டிக்கலாம். சூடாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தொட்டு நீங்கள் தட்டிக்கலாம். அப்போ சூடு கம்மியாக இருக்கும். இப்போ தட்டியாச்சு. இதை சுற்றியும் எண்ணெய் விட்டுக்கலாம். அதே மாதிரி அடை தட்டும் பொழுது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம தட்டிக்கணும். ராகி மாவு நல்லா வேகணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம தட்டிக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கம் வந்துருச்சு. இப்போது ஆஃப் கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது வந்து வறுத்த வேர்க்கடலை, இதோட தோலை சீவி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. மிக்சியில் இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு வெல்லம் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் வெல்லம் ஊற்றிக்கிறேன். இது வந்து நல்லா தூள் வெல்லம், அதனால் மிக்சியில் போட்டு அரைக்க தேவையில்லை, அப்படியே ஊற்றிக்கலாம். அந்த அடை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றணும் அப்படின்னோ இல்லை எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னோ அவசியம் இல்லை. அந்த வெல்லத்துலேயே ஈரப்பதம் இருக்கும். அதனால் உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு நல்லாவே வரும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். சின்ன சின்ன உருண்டைகளை நமக்கு எப்படி தேவையோ அப்படி நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சிக்கலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம், எதுவுமே ஆகாது. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சத்தானது.
இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளவுதான், சூப்பரான ராகி லட்டு ரெடி.